இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை அழகுபடுத்துவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: மக்களினத்தார் அனைவருக்கும் தீர்ப்பு. மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு இருபத்தைந்து, இறை சொற்றொடர்கள் முப்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி ஆறு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். எல்லா மக்களினத்தாரும் இரு தரப்பினராக பிரிக்கப்படுவர். செம்மறி ஆடுகள் மந்தையாக மேயும். அவை மேய்ப்பனின் வழிநடத்தலுக்கு கட்டுப்பட்டு மேய்ச்சலுக்கு போய் திரும்பும் பண்புடையவை. வெள்ளாடுகளோ கட்டுக்கடங்காமல் தன்னிச்சையாக திரியும் பண்பும் எட்டாத இலைதழைகளுக்கு ஆசைப்படும் பேராசையும் கொண்டவை. இந்த அடிப்படையில் மனித இவ் இரண்டு வகையாக பிரிக்கப்படுவர். வலக்கரம் நற்செயல்களை செய்ய பயன்படுத்துபவராகவும் எதையும் செய்ய உடனடியாக தீவிரமாய் செயல்படக்கூடியவராகவும் பெரும்பாலான மனிதரின் அனுபவத்தில் காணப்படுவதால் ஒருவரின் வலப்புறம் மேன்மைக்குரியதாகவும் இடப்புறம் மேன்மை குறைந்ததாகவும் கருதப்படுவது கிழக்கத்திய பண்பாட்டு தகவு. எனவே மேன்மைக்கும் பாராட்டுக்கும் உரியோர் மானிட மகனின் வலப்பக்கத்திலும் ஏனையோ இடப்பக்கத்திலும் நிறுத்தப்படுகின்றன. அன்பார்ந்தவர்களே, உலகிலே தனக்காக வாழ்பவர் உண்டு, பிறருக்காக வாழ்பவர் உண்டு. நாம் அனைவரும் பிறருக்காக வாழ அழைக்கப்படுகிறோம். நாம் செய்யும் எல்லா சின்ன சிறு செயல்கள்தான் நம்மை முடிவில்லா வாழ்வினை எட்டி பார்க்க செய்கிறது என்பார் புனித குழந்தை தெரசாள். திருத்தந்தை பிரான்சிஸ் இந்த மாதம் பசி பிணியில் தவிப்பவர்களுக்காக இறைவேண்டல் செய்தாலும் பொருளாலும் உதவிக்கரம் நீட்டுங்கள் என்று அறிக்கையிட்டுள்ளார். காரணம், இந்த சமுதாயத்தில் ஒருவன் தேவையில் சாகிறான் என்றால் அதற்காரணம் இன்னொரு மனிதன்தான்.
அதனால்தான் புனித நிக்கோலாஸ் கூறுவார், நீங்கள் ஆலயத்தில் ஆண்டவருக்கு பட்டாடை அணிந்து வழிபட்டுவிட்டு வெளியில் உணவின்றி தவிக்கும் ஏழைக்கு மனம் இறங்கவில்லை என்றால் நீங்கள் செய்வதில் என்ன பயன்? அதுவும் நம்முடைய வீடுகளில் இருக்கிற நோயாளிகளை நாம் கவனித்துக் கொள்ளாமல் இருந்தால் என்ன பயன்? இயேசு விரும்புவது ஏழை எளியவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு உதவ முன்வர வேண்டும். கடவுள் கொடுத்த இந்த வாழ்விலே மற்றவர்களுக்கு கொடுத்து வாழ்வதே வாழ்விற்கு நாம் செய்கிற உண்மையான கைமாறாகும். வாழ்வு நமக்கு கொடுத்திருக்கிற அனைத்து கொடைகளுக்கும் நன்றி செலுத்துவோம். இறைவனின் அரசில் இடம்பெறுகிறவர் தேவையில் இருக்கிறவர்களுக்கு உதவுவதுதான். எளிய இரக்கத்தை வெளிப்படுத்தும் செயல்கள் விண்ணரசிற்கு செல்லும் ஏணிப்படிகள். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் எத்தகைய வாழ்வை தேர்ந்தெடுக்கிறேன்? சுயநலத்திற்காக வாழும் வாழ்வா, பிறர் நலத்திற்காக வாழும் வாழ்வா? இயேசுவின் மனநிலையில் பிறரன்பு பணியில் ஆர்வமாக ஈடுபடுகின்றேனா? ஏழைகள், எளியவர், தேவையில் இருக்கிறவர்களுக்கு என்னால் இயன்ற உதவியை கைமாறு கருதாமல் செய்கின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் சின்ன சிறிய ஏழை சகோதர சகோதரிகளின் அடிப்படையான தேவைகளை கண்டுணர்ந்து இயல்பாக உதவி செய்து உமது ஆசீரை பெற உதவி புரியும். ஆமீன்.